வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு நீதிமான் சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகரம் ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாதம் 2024 ஜூன் மாதத்துக்கான பலனை இன்றைய பதிவில் அற்புதமான பதிவாக நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவை பொது பலன், வேலை, குடும்பம், திருமண வாழ்க்கை, பெண்களுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதத்திற்கான நிதிநிலை எப்படி இருக்குது, மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து சூப்பராக பார்க்க போகிறோம். அதோட இந்த மாதத்தை வெற்றிகரமான மாதமாக மாற்றுறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் சேர்த்து நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம VAITHEESHWARAA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இந்த ஜூன் மாதத்தில் மகர ராசியை 5ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் ஆட்சி பெற்ற 5ஆம் அதிபதியான சுக்கிரனுடன் 9ஆம் அதிபதி புதனுடனும் இணைந்து மகர ராசியை பார்க்குறாங்க. அதோட மகர ராசியை ராசிநாதன் சனி பகவான் ஏழரை சனியின் குடும்பஸ்தானத்தினுடைய கடைசி வருஷத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறாருங்க. இந்த டைம் ஏழரை சனி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியோ இல்லை சனி பகவானை கண்டோ நாம் பயக்க தேவையில்லை. கண்டிப்பாக ஏழரை சனி முடியும் போது சனி பகவான் நல்ல பலனையே கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறது ஒரு தெய்வ ரகசியம் ஜோதிடத்தில் இருக்குது. ஸோ இது பெரிய நல்ல செய்தியாக இருக்க போகுது மகர ராசி நண்பர்களுக்கு. இந்த அற்புதமான காலத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு உத்தியோகம், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாத தொடக்கத்தில் 5ஆம் வீட்டில் 4 கிரக கூட்டணி உருவாகுது. பெரும்பாலும் பொதுவாகவே 3 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை இப்படியெல்லாம் இணையிறது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லி பொதுவாக ஒரு கருத்து இருக்குது. பட் மகர ராசி நண்பர்களுக்கு அப்படி கிடையாதுங்க. இதில் நெகட்டிவான பாயிண்ட்ஸ் மகர ராசி நண்பர்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த அமைப்பின் பலனாக வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு எதிர்பார்த்த வேலை உங்களை தேடி வரும். உங்களை சந்தோஷப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு நிகழ்வுகளும் உங்களை முன்னேற்றும் விதமாகவும் உங்களுடைய முன்னேற்றத்தில் குறிக்கோளாகவும் எல்லாமே இருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கு போயிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களை மரியாதையாக நடத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது உங்களுக்கு ஒர்க்கு கொடுக்குறவங்க அல்லது ஆர்டர் கொடுக்குறவங்க, அது என்ன ஸ்டேட்டஸில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பிஸ்னஸுக்கு கொஞ்சம் ஹை ஆஃபீஸராக இருக்கிறவங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆஃபீஸ்னால் சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை வேற ஒரு பிஸ்னஸில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஆதரவும் நிறைய ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அற்புதமான நிலையை புதன், சுக்கிரன், குரு, சூரியன் இந்த கூட்டணி உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்கும். நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்களை வந்து வெற்றியாக செய்து முடிக்கக்கூடிய காலமாக அதுக்கான மன தைரியம், அதுக்கான ஒரு நேரங்காலத்தை இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு உறுதிப்படுத்துங்க. பொதுவாகவே கடந்த 4-5 மாதங்களாகவே அப்படி ஒன்றும் பெருசாக நல்லது நடக்கலை, ஆஸ்பத்திரிக்கும் கோர்ட்டுக்கும் தான் நடந்தோம், நல்லது நடந்த மாதிரி எதுவும் தெரியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு இனி வரும் காலம் அற்புதமான காலமாக இருக்க போகுது. இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக ஏன் இதை வந்து நாம் சொல்கிறோன்னா அதுக்கு என்ன காரணம்னா, கடந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபத்துக்கு சென்ற குரு பகவானினுடைய பார்வை பலன் மகர ராசிக்கு மிக அற்புதமாக இருக்குதுங்க. யோசித்து பார்த்தா பிரச்சனைகளுக்கு முடிவு இருக்காது. ஆனால் மனசுக்குள்ளே எதையோ சாதித்த மாதிரி ஒரு இனம் புரியாமல் திருப்தி, நிம்மதி, இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைம் இருக்கும். இதை உணர்ந்தவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜூன் மாதம் அற்புதம் நிறைந்ததாகவும், சொந்த தொழில், வேலையில் பணி உயர்வு, பணி நிரந்தரம், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாகவும், வராத பணம் வசூலாகக்கூடிய காலமாகவும், விவசாயத்தில் ஒரு பெரிய மகசூல், அதே நேரத்தில் விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, விவசாயம் சார்ந்த கருவிகள், தொழில் கருவிகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்குமே நல்ல பலன் இருக்கும். அருமையாக இருக்க போது இந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் இந்த கூட்டு தொழில் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஜூன் மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு நிதி நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான சுப செலவுகள் செய்யும் அளவுக்கு பணம் கையிருப்பு, பண வரவு கண்டிப்பாக நிறைய இருக்குங்க. வீட்டை டெக்கரேஷன் பண்ணுறது, வாஸ்துபடி வந்து வீட்டை மாற்றி அமைக்கிறது, இது மாதிரியான சுப செலவுகளுக்கு பணம் வந்து தங்கு தடை இல்லாமல் கண்டிப்பாக கைக்கு வரும். அதாவது நிதி நிலைமை இருந்தால் தான் நம்ம வீட்டில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் பண்ண முடியும் இல்லைங்களா? இப்போதைக்கு இருக்கிறத பார்ப்போம், பணம் வரும்போது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி எத்தனை வேலைகள் நீங்கள் விட்டுருக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு வருமானம் சூப்பராக இருக்கும். வருமானமே வராதுன்னு நினச்ச தொழிலில் கூட கண்டிப்பாக வருமானம் நிறைய வரக்கூடிய காலமாக இந்த மாதம் மட்டும் இல்லை, எதிர்வரும் காலங்களும் நிறைய இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் உங்களுக்கு தேவைக்கு வந்துகிட்டே இருக்கும். பணம் இல்லைங்காமல் இருக்கும், பண வரவு சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, புதுசாக ஒரு பிஸ்னஸுக்கு பணம் தேவை, லோன் கேட்டிருக்கோம் அல்லது ப்ரைவேட்டில் கேட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதுக்கான சாதகமாக இருக்குது. செவ்வாய் பகவான் மற்றும் சனி பகவானுடைய நிலை பொருளாதாரம் மற்றும் நிதி நிலையை வந்து அதிகப்படுத்தும். பணவரவில் இருந்த தடைகளை அகற்றி வரும் காலத்தில் ஒரு பொற்காலமாக உங்களுக்கு மாற்றுங்க. இந்த காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய கனவு நிறைவேறும். அதே போல் நிலம் வாங்கணும், நிலம் வாங்க முடியலனா கூட வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு சின்னதாக பக்கத்தில் ஒரு இடம் வாங்கி போடணும், அதாவது வீட்டு மனை வாங்கி போடணும் அப்படின்னு ஒரு ஃப்யூச்சர் பிளானுக்காக நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான ஸ்டெப் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். பூர்வீகம் சார்ந்த சொத்து உங்கள் கைக்கு வர வேண்டியது பெண்டிங் இருக்குது அப்படின்னா இந்த நிதி நிலைமை நல்லா இருக்கக்கூடிய காலத்தில் இதெல்லாமே ஒரு அசட் தான் அப்படிங்கிறனால நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதாவது தீர்க்க முடியாத வழக்குகள், குடும்ப பிரச்சனை, இது எல்லாமே தீரக்கூடிய காலமாக இந்த காலம் நிச்சயமாக இருக்குது. அப்படிங்கிறனால பணத்தை கடந்த காலங்களில் ஏற்பட்ட கஷ்டங்களை நீங்கள் மனசில் வச்சுட்டு தேவையில்லாமல் எதையும் செலவு பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு சேமிப்புக்கு வழி செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க் எல்லாம் கண்டிப்பாக தயவு செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு சேமிப்பு ஃபஸ்ட்டு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு நீங்கள் செலவு பண்ணுங்கள். இந்த ஜூன் மாதத்தில் குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஐந்தாம் வீட்டில் உள்ள 4 கிரக அமைப்பு வருமானத்தையும் சந்தோஷத்தையும் அதிகப்படுத்தணும்னு நம்ம பார்த்தோம். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு வரும் போகும், வீட்டுக்கு வீடு வாசப்படி சின்ன சின்ன சண்டை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அது கூட இல்லைன்னா குடும்பம் ரொம்பவுமே ஒரு மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அதனால் சின்ன சின்ன சண்டைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து போகும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கணவன் மனைவி சண்டை வரும்போது யார் கோவப்படுறாங்களோ அவங்கள பார்த்து ஐ ஹேட் you அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக கோவமாக இருக்கிறவங்கள பார்த்து I love யூன்னு சொல்லிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கோபதாபமெல்லாம் குறைஞ்சி போயிடும், வர்ற சண்டையும் கூட காணாமல் போயிடும். ஸோ இதில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, வறுமை வாசல் வழியாக வரும்போது சந்தோஷம் ஜன்னல் வழியாக போயிருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வருமானம் வாசல் வழியாக வரப்போகுது, உங்கள் கையை நிரப்ப போகுது. சந்தோஷம் செல்வம் அப்படிங்கிற ஒரு பெரிய நிலை, ஒரு உன்னதமான நிலை. ஏழரை சனி நடக்கும்போது நீங்கள் பட்ட கஷ்டம் நஷ்டம் அத்தனைக்கும் தீர்வாக இந்த கடைசி ஏழரை சனியினுடைய கடைசியில் அதுக்கான பலாபலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, தொழிலில் இருந்த பிரச்சனை, பணத்தினால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமுக்குமே இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல விடையை கொடுக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்படிங்கிறனால ஸோ ஹாப்பியாக இருங்க. வீட்டில் குடும்பத்தில் பெரியவங்கள்ட்ட சண்டை சச்சரவுன்னு வரும்போது தயவு செஞ்சு யாரோ ஒருத்தர் தாழ்ந்து போங்க. தாழ்ந்து போகிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அது என்னென்னு சுமூகமாக பேசி தீர்த்துக்குங்க. ஒருத்தர் கோவப்பட்டால் கூட கொஞ்சம் அப்படியே விட்டுட்டு அப்புறமா இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, எதனால் வந்துச்சுன்னு கொஞ்சம் புரிய வச்சு சண்டை வந்து குறைச்சிக்குங்க. பொதுவாக கணவன் மனைவினுடைய சண்டை அப்படிங்கிறது குடும்பத்தை மட்டும் இல்லை, குழந்தைகளையும் ரொம்ப பாதிக்குங்கிறனால நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நல்லது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைங்க, குடும்பம் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான குடும்பமாக இந்த மாதம் மட்டும் இல்லை, எதிர்காலம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்குங்க. இந்த ஜூன் மாதம் மகர ராசி மாணவர்களுக்கு சுக்கிரன், புதன், குரு பகவான் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு நல்ல நிலையில் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு அதிக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதம் மட்டும் இல்லை, எதிர்காலம் அப்படித்தான் இருக்குது. நினைத்த குறிக்கோளை வந்து மாணவர்கள் அடைய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்கும். மாணவ செல்வங்கள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரியாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரியான படிப்பை தேர்ந்தெடுங்க. சரியான கல்லூரியில் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்வரும் காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான காலங்களாக மாறிடும். உங்களுடைய பெற்றோர்கள் பட்ட கஷ்டம் நஷ்டத்தையெல்லாம் நீங்கள் பட தேவையில்லை. ஒரு நல்ல வேலை, நல்ல படிப்பு, நல்ல வேலையை நீங்கள் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் குடும்பத்தை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்த்தையுமே வந்து நல்லபடியாக பார்த்துக்க முடியுங்கனால இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணி சூப்பராக படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இந்த ஜூன் மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, நம்ம சகோதரிகளுக்கு ஐந்தாம் வீட்டில் 4 கிரகம் அமரும் அமைப்பு. செவ்வாய் தனது சொந்த ராசியில் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. ரிஷபத்தில் பெண்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய இடத்தில் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான்.
ஸோ சகோதரிகளுக்கு பொற்காலம்னே சொல்லலாம். இது எத்தனை சொன்னாலும் இது வந்து அதுக்கு ஒர்த்து தான். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நிலையில் பெண்களுக்கு இருக்குது. உங்களுக்கான அதிர்ஷ்டம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்கள் குடும்பத்துக்கு நல்ல பலனை வந்து அள்ளி கொடுக்க போகுது. நகை வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, ஏதாவது ஒரு புது பிஸ்னஸில் முதலீடு செய்கிறது, காரு, ஸ்கூட்ரு, இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை வந்து இந்த ஜூன் மாதத்தில் இத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. உங்களுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கிறனால ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே சக்ஸஸாக முடியக்கூடிய காலமாக நீ வரும் காலம் இருக்கும். ஏன்னா இந்த ஏழரை சனியில் சனி திசை முடியும் இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும் பொதுவாகவே. அப்படி பார்க்கும்போது பெண்களுக்கு அதிகப்படியான நன்மையை அதை அள்ளி கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த வருடத்தை நீங்கள் சரியாக நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக பெற முடியும். ஸோ இந்த மாதம் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தோட சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு சகோதரிகளுக்கு நிறைய இருக்கும். சகோதரிகளுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாகவும் இந்த ஜூன் மாதம் முதல் முன்னேற்றமான சூழ்நிலை அமையக்கூடிய காலங்களாகவும் இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள். இந்த ஜூன் மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை 4ஆம் வீட்டிலும் 5ஆம் வீட்டிலும் விழும் இந்த காலகட்டம்ங்கிறது இந்த 4ஆம் வீடு 5ஆம் வீட்டுக்குண்டான ஸ்ட்ரென்த்தை வந்து இந்த சனி பார்வை குறைக்குங்கிறனால ஏற்கனவே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை நிறைய இருக்குன்னா மகர ராசி நண்பர்களுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி நெஞ்சு சளி, இந்த தொட நரம்பு வலிக்கிறது, தோல் மற்றும் நரம்பு பிரச்சனைகளால் அவதிப்பட்டிருக்கிறது, இது எல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த பகுதி வந்து பயமுறுத்துகிற பகுதி கிடையாது. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பகுதி தான். இது ஆரோக்கியம் அப்படிங்கிறது. ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த தோல் சார்ந்த வியாதி, நரம்பு சார்ந்த வியாதிகள்லாம் குறையிறதுக்கு கொஞ்சம் சரியான மருத்துவத்தை தொடர் சிகிச்சையாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா சீக்கிரம் வந்து அதிலிருந்து மீண்டு வர முடியும். நார்மலாக காலநிலை மாற்றத்தினால் வரக்கூடிய சளி, காய்ச்சல் இதெல்லாம் வரும் போகும். இதுக்கெல்லாமே நீங்கள் பயக்காமல் முறையான சிகிச்சை எடுங்க. அதே நேரத்தில் மன அமைதிக்கு உண்டான தியானம் பண்ணுறது, தொடர் உடற்பயிற்சி செய்கிறது, நல்லா தண்ணி நல்லா குடிக்கிறது, கழிவு நீக்க சிகிச்சைகள் செய்கிறது, மல ஜலம் சரியாக நீங்கள் கழிக்கிறது, இந்த மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த வாழ்வியலை நீங்கள் மாற்றிக்கிறது. அதே நேரத்தில் நல்ல தூக்கம், நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை, இது எல்லாமே என்ன செய்யணும்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளையுமே அது வந்து குணப்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பல மடங்கு வந்து உயர்த்தும், மேம்படுத்தும். அப்படின்னா பல மடங்கு உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்குங்கிறனால இது எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். அந்த நாள்பட்ட வியாதி, அந்த வியாதி, இந்த வியாதி எதையுமே கண்டு பயக்காதீங்க. வாழ்வியலை மாற்றுங்க, உணவு முறையை மாற்றுங்க, சரியான தொடர் சிகிச்சை எடுங்க. இதிலிருந்து நீங்கள் உடனடியாக வெளியே வர முடியும். இனி வரும் காலங்களும் இந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் உங்களை தொந்தரவு செய்யாது. ஸோ ஹாப்பியாக இருங்க, மனநிலையை நல்லா வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு 100% நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிருவோம். இன்னுமே அதை வந்து ஒரு 200-300% நம்ம ஜெயிக்க முடியுமா? அதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கானா? கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு சனிக்கிழமையுமே எள் தீபம் போட்டு சனி பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அதே சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி அர்ச்சனை செஞ்சுட்டு வருவதும் பெருமாள் வழிபாடு செய்வதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி மன தைரியம் அதிகமாகி நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை செயல்களுமே வெற்றிகரமாக மாறுறதுக்கும் உங்கள் வாழ்வை வளமாக்கவும் இந்த வழிபாடு பெரிய அளவில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யுங்க. அடுத்ததாக இந்த மாதத்துக்கான பரிகாரம் அப்படிங்கிறது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் முதியவர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உதவி செய்கிறது, உடை தானம் பண்ணுறது, முக்கியமாக உணவு தானம் பண்ணுறது. உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கான உதவிகள் நீங்கள் செய்கிறது. இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை மாறி உங்களுக்கு வாழ்வில் வந்து அத்தனை செல்வங்களும் வளங்களும் பெருகும். ஒரு பழமொழி இருக்குங்க, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. உண்டினா உணவு, உயிர்னா நமக்கு தெரியும். ஸோ வெறும் சாதம் மட்டும் இல்லை, உயிரியவே நீங்கள் கொடுக்குறீங்கிறத மனசில் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உணவு தானம், அதாவது அன்னதானம் ஆதரவற்றோருக்கு நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஹாப்பியாக இருப்பீங்க. உங்கள் வாழ்வும் வந்து வளம் பெறும். உங்கள் குழந்தைகள், குடும்பம், நீங்கள் செய்கிற தொழில் அனைத்திலும் வந்து மேன்மை அடையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் வழிபாடு, பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடட்டு கொண்டு போய் கொடுத்து உங்களுக்கான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரம், வழிபாடு இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்னுமே வாழ்க்கையை வந்து இன்னுமே சிறப்பாக கொண்டு போக முடியும். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த சனி திசை உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டிருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் மறுபடியும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.